Welcome to Sundari kitchen. வாங்க, இன்றைக்கி பீன்ஸு, முருங்கை பீன்ஸு, கேரட்டு, பாசிப்பருப்பு போட்டு அன்றைக்கி சவுச்சவு காய் கூட்டு வச்சு காமிச்சு, அதே மாதிரி இன்றைக்கி இதை வச்சு காமிக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். 100 பருப்பு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை களைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், 100 பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள். பீன்ஸ் பொரியலுக்கு சாதாரணமாக பொரித்தாலும் சரி, பருப்பு போட்டு கூட்டோடு சேர்த்து வச்சாலும் சரி, கட்டாயம் பெருங்காயம் போடணும். இது வந்து வாய்வு. மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி. பீன்ஸு, கேரட்டு, பாசிப்பருப்பு போடுறதுனால உப்பு அரை உப்பு அதிலே போட்டுடலாம். பத்தலைன்னா அப்புறமேல் போட்டுக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அடியில் பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். மஞ்சப்பொடி, பெருங்காயத்தூள், உப்பு. இப்போ தாளித்து இதில் போட்டு ஒரே ஒரு விசில் தான். எடுத்த பிறகு எப்படின்றதை நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகா பொடி. பட்டவத்தை கிள்ளி வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. இருந்தாலும் எங்களுக்கு கொஞ்சம் காரமாக தேவை, அதனால் தனி மிளகா பொடி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். வெங்காயம், கருவேப்பிலை தாளிக்கிறேன். இப்போ பாருங்கள், தாளித்து கொட்டிட்டேன். ஒரு வேலை முடிஞ்சிருச்சு. வேக பாருங்கள், பாசிப்பருப்பு, முருங்கை பீன்ஸு, கேரட்டு கூட்டு. நான் எப்பயுமே சொல்லியிருக்கேன், பாசிப்பருப்பு கூட்டுக்கு வந்து தேங்காய் போட மாட்டேன், அது எங்களுக்கு பிடிக்காது. அதனால் தாளித்து கிழிச்சு எல்லாமே விட்டு எங்கள் குக்கருக்கு ஒரு விசில். எப்படி வந்திருக்கு பாருங்கள். பாசிப்பருப்பு, கேரட்டு, பீன்ஸு போட்டு கூட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து பிள்ளைகளுக்கு வந்து காலையில் சாதத்தில் போட்டு நெய் ஊற்றி பிசைஞ்சு ஊட்டி விட்டு ஸ்கூலுக்கு அனுப்புங்க. நமக்கு சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். சப்பாத்தி, பூரி எதுக்குமே வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரே வேலையாக முடிஞ்சிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டை நாங்கள் எதிர்பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.